அப்படி துவைக்கும் போது இரவு நேரத்துல வந்து அந்த சத்தம் வந்து நிசப்தமா இருக்கும். மிஷின்ல போட வேண்டியது இல்லை, அதுவுமே இல்லைன்னா க கையில துவைக்கிறதா இருந்தா கையிலேயே கசக்கி போட்டு காய போட்டுறாங்க. அந்த நம்ம செய்யற துணி துவைச்சு போடுற அந்த இது வந்து நல்ல கிருமிகளை எல்லாம் கொன்றும், நல்ல பாக்டீரியாக்களெல்லாம் கொன்றும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த இரவு நேரத்துல வந்து துணி துவைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அந்த கேட்ட கேள்விக்காக இந்த வீடியோ உங்களுக்காக நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். துணி துவைக்கிறது அப்படின்னா அந்த காலத்துல வந்து உவர் மண்ணை போட்டு பிசைஞ்சு ஆவி வெள்ளாவின்னு சொல்லுவாங்க, அந்த உலையில போட்டு துணியை பூரா வேக வச்சு அதுக்கப்புறமா வந்து துவைச்சு அடிச்சு துவைப்பாங்க. கல்லுல போட்டு ஆற்று கல் ஆற்று கரையில உட்காந்து அல்ல குளத்து கரையில உட்காந்து கல்லுல அடிச்சு துவைப்பாங்க. அப்படி துவைக்கும் போது இரவு நேரத்துல வந்து அந்த சத்தம் வந்து நிசப்தமா இருக்கும். ஏன்னா பறவைகளாக இருந்தாலும் சரி மிருகங்களாக இருந்தாலும் சரி இரவு ஆறு மணி ஆயிடுச்சுன்னு சொன்னா அதனுடைய இடத்துக்கு போய் அடங்கிரும். ஒரு பறவையா இருந்துச்சுன்னா அந்த பறவை போய் அந்த மரத்துல போய் அடைஞ்சிரும், அல்லது பொந்துக்குள்ள போய் அடைஞ்சிரும். அதே மாதிரி மிருகங்களா இருந்தா காட்டுக்குள்ள போய் ஏதாவது ஒரு மூலையில போய் வேட்டையாடுற வேலையை விட்டுட்டு அது போய் அடங்கிரும். ஒரே ஒரு பறவை மட்டும்தான் ராத்திரியில முழிச்சுட்டு இருக்கும், ஆந்தை. மற்ற எல்லா பறவையும் போய் தூங்கிரும். அப்படி இருக்கும்போது இந்த நிசப்தமான நேரத்துல வந்து சப்தம் இருக்கக்கூடாது அப்படிங்கறக்காக துணி துவைக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எந்த பொம்பளை வந்து வீட்டுல இருந்து துணி துவைக்கிறாங்க? எல்லா பேர் வீட்லயும் இன்னைக்கு வந்து வாஷிங் மிஷின் வந்துருச்சு. துணியை போடுறீங்க, ராத்திரி ராத்திரியா துவைக்கிறீங்க, காலையில வேலைக்கு போறதுக்கு முன்னாடி காஞ்சோடனே எடுத்து மடிச்சு வச்சுட்டு போயிடுறீங்க. அப்ப இது எதுக்காக அப்படின்னா துணி துவைக்கிறது இரவு நேரத்துல ஏன் துவைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா, இது மாதிரி மிருகங்கள் பறவைகளுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாதுங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து அந்த அழுக்கு, அந்த துணியிலிருந்து வெளியேறக்கூடிய அழுக்கு வந்து சாக்கடையில போய்கிட்டு இருக்கும். அதாவது சாக்கடையிலயோ கழிவு வடிகால்லையோ போய்கிட்டு இருக்கும். அப்படின்னா அந்த புழு பூச்சி அந்த சின்ன சின்ன ஜீவராசிகள் எல்லாம் அந்த சாக்கடைக்குள்ள போகும்போது இந்த மாதிரி சோப்பு நுரைகள் அல்லது இந்த என்ன துணிக்காக நீங்கள் துவைக்கிறதுக்கு, அந்த காலத்தில் துணிக்கு துவைக்கிறதுக்கு இந்த மாட்டு கொழுப்புல செஞ்ச சோப்பை தான் பயன்படுத்தினாங்க. நான் சிறு வயசாக இருக்கும்போது அந்த சோப்பை தான் பயன்படுத்தினாங்க. கல் களி மாதிரி இருக்கும், அது பார் மாதிரி இருக்கும் நீளமாக, அதை கட் பண்ணி கட் பண்ணி துவைச்சி போடுவாங்க. இப்போ இந்த காலத்துல எல்லாம் வந்து எத்தனையோ பவுடர் வந்துருச்சு, லிக்விட் வந்துருச்சு, மிஷினில் போட வேண்டியது இல்லை, அதுவுமே இல்லைன்னா க கையில் துவைக்கிறதா இருந்தால் கையிலேயே கசக்கி போட்டு காய போட்டுறாங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கிறப்ப அந்த கழிவுகள் இரவு நேரத்தில் போகக்கூடாது. ஏன் அப்படின்னா சூரியன் வந்து பகல் நேரத்துல கிருமிகளை பூரா எரிச்சு கொன்றுவார். அதனால பகலில் வந்து நம்ம வயிறு எவ்வளவு வேணாலும் வயிற்றுல வயிறு நிறைய சாப்பிடலாம், அது செமிச்சிரும். ஆனா இரவு நேரத்துல ஆறு மணிக்கு மேல நீங்க என்ன சாப்பிட்டாலும் மறுநாள் வரைக்கும் அது செமிக்காது. காரணம் என்னன்னா இரவில் செமிக்கக்கூடிய தன்மைகள் இருக்காது. அதே போலதான் இந்த அழுக்குகள் நம்ம துணி துவைச்சு கழிவுகளை வெளியேற்றும் போது இந்த கழிவுகள் என்ன செய்யுது அப்படின்னா அந்த கிருமிகளை எல்லாம் வந்து இது என்ன செய்யுது, அதை போய் அந்த கிருமிகளை பூரா கொன்றுது. இப்போ வந்து ஒரு தவளை இருக்கு, அந்த தவளை என்ன செய்யும், நம்ம சாக்கடையில் இருக்க கொசுவை பூரா திங்கும். அதே மாதிரி ஒரு புழு இருக்கு, அந்த புழு என்ன செய்யும், அந்த உள்ள இருக்கிற நம்மளை நோய்களை ஏற்படுத்தக்கூடிய அந்த கிருமி நாசிகளை பூரா கொன்றும். அப்ப இந்த மாதிரி நல்ல கிருமிகள் எல்லாம் இறந்து போறதுக்கு நாம செய்யற அந்த இரவு நேரத்துல அந்த நம்ம செய்யற துணி துவைச்சு போடுற அந்த இது வந்து நல்ல கிருமிகளை எல்லாம் கொன்றும், நல்ல பாக்டீரியாக்களெல்லாம் கொன்றும். அதுவே பகலா இருந்தா சூரியனுடைய வெளிச்சம் வந்து நல்ல பாக்டீரியாக்களை விட்டுட்டு கெட்ட பாக்டீரியா பூரா கொன்றும். இது வந்து இயற்கையாகவே அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஆறு மணிக்கு மேல நீங்க என்ன சாப்பிட்டாலும் அது இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது அது செமிக்கிறது. அடுத்த நாள் சூரிய உதயமாகி அதுக்கு அந்த ஏற்கனவே நீங்க மறுநாள் சாப்பிட்ற உணவோட சேர்ந்துதான் அது செரிக்குமே ஒழிய இரவு நேரத்துல எந்த செமிக்கக்கூடிய தன்மையும் இருக்காது. அதுவும் குறிப்பா அந்த பதினொன்னு டு மூணுங்கிற டைம் சுத்தமாகவே செமிக்கக்கூடிய டைம் கிடையாது. அதனாலதான் இரவு நேரத்துல துணி துவைக்காதீங்க, நிசப்தம் ஏற்படும். அப்ப நிஸ் நிசப்தமான நேரத்துல சப்தம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு வந்து நம்ம வாஷிங் மிஷின்ல போறதுனால இந்த மாதிரி சோப்பு நுரைகளை வந்து நம்ம கழிவு வாய்க்கால்கள்ல விடுறதுனால அதனுடைய பாதிப்பு நமக்கு வரக்கூடாதுங்கிறதுனால பெரும்பாலும் இரவு நேரங்கள்ல துணி துவைக்க கூடாது. ஏன்னா சந்திரன் வந்து ரிஃப்ளெக்ட் கிரகம். ரிஃப்ளெக்ட் கிரகம்னா ஒரு ஒளியை வாங்கி அது வந்து நம்ம நவ கிரகங்கள்கிட்ட இருக்கிற சக்தியை பூரா வாங்கி பூமிக்கு அனுப்புது. அப்ப அது உலாவுற நேரம் இரவு நேரம். அப்படி நேரத்துல அது இந்த அமாவாசை நெருங்கி வரக்கூடிய காலங்களில் சந்திரனுடைய பலம் வந்து குறையும். அப்படி குறையிற நேரத்துல இந்த கிருமிகளுக்கு வந்து அதிகமான சக்தி இருக்கும். அப்ப அதிகமான சக்தி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நோய்களை உருவாக்கும். அதனாலதான் இரவு நேரங்களில் முடிந்த அளவுக்கு துணி துவைக்கிறத தவிர்க்கிறது நல்லது. இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.